ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்த கோயம்புத்தூர் ஈஷாவுக்கு தான் வந்து நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் போகிற நேரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, மழை வர்ற மாதிரி. கோவில்கிட்ட போக போக வந்து மழை வந்து அதிகமாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஈஷாவுக்கு போகிறோம். நீங்கள் யாருன்னா இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த கோவிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா நான் இவ்வளோ பெரிய சிவனை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். பேசிக்காக எனக்கு சிவன்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இந்த கோயிலுக்கு போகணும் போகணும் போகணுன்ட்டு நான் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது இப்போ தான் வந்து சிவன் வந்து என்னை கூப்பிட்ருக்காரு. ஸோ அது வந்து நீங்களும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த கோவில் என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துட்டோம். பார்த்தோன்னே எனக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ பெரிய சிவனை வந்து நான் இது வரைக்கும் வீடியோவில் தான் பார்த்துட்ருந்தேன். இப்போ நேரில் பார்க்கும்போது வந்து ஒரு விதமான ஒரு உணர்ச்சி நம்மளுக்குள்ளே. நம்ம கோயிலுக்கு போகிறதுக்குள்ளேயே வந்து மழை வந்து அதிகமாக வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக சேறு சேறாக இருக்குது. நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா பயங்கரமான வந்து கூட்டம். அது மட்டும் இல்லாமல் லீவ் டேஸு, டூரிஸ்ட்டு நிறைய பேர் வந்து அங்கே விசிட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வியூ வந்து கவர் பண்ணியிருந்தோம். அப்போவே வந்து சூப்பராக இருந்தது. இன்னும் கிட்ட போக போக வந்து இன்னும் நல்லா அழகாக தெரிஞ்சுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து சிவன் வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி இருக்கிற மலை தான் வந்து வெள்ளியங்கிரி மலை. இங்கே பாருங்கள், இந்த சைட் வியூவு அதுதான் வந்து வெள்ளியங்கிரி மலை. கொஞ்சம் பேர் வந்து கோவிலேருந்து வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ தான் வந்து கோவிலுக்கு போனோம். உள்ளே போயிட்டு ஈஷா பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே சந்திரலிங்கம், சூரியலிங்கம் அங்கே எல்லாமே போனோம். அங்கே வந்து ஃபோன் அலௌட் கிடையாது. ஸோ அப்படியே இங்கேயே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இந்த சிவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே போயிட்டு உள்ளே போயிட்டு எல்லா சிவனையும் பார்த்துட்டு நம்மளும் கொஞ்ச நேரம் தியானத்தை பண்ணிவிட்டு இந்த கோவிலேருந்து கிளம்பிட்டோம். இதுதான் வந்து அந்த சந்திரலிங்கம், சூரியலிங்கம் அது உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ். இதுக்கு முன்னாடி இது உள்ளே வந்து ஃபோன் அலோவ் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. ஃபோன் எல்லாமே வந்து ஒரு பேகு எல்லாமே வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு போயிடணும் வெளியிலேயே. Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.